Welcome to Usha Easy Maths YouTube channel. இதில் பார்த்தீங்கன்னா H C F மீப்போவா கண்டுபிடிக்கணும். மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். இது ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டாங்க, இது ஒன்று கொடுத்துட்டாங்க. இப்போ இதை பார்க்கும்போது ஆறு முப்பது அறுபது நாற்பத்தெட்டுன்னா ஆறாம் வாய்ப்பாட்டில் வருமா? ஆறை வெளியில் எடுத்துட்டோன்னா என்ன வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் இது வந்து அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இது வந்து பத்து எக்ஸு மைனஸ் இது எட்டுன்னு ஆயிரும். இப்படி வந்ததுன்னா க்யூபில் இந்த மாதிரி வந்ததுன்னா, அதாவது படி வந்து மூணு, டிகிரி வந்து மூணுன்னு வந்திருந்ததுன்னா இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுவோம் அப்படின்னா, ஃபேக்டரைஸ் பண்ணுறதுன்னா இதனுடைய கெழு மட்டும் எடுத்து எழுதுங்க. கோஎஃபிஷியன்ட் மட்டும் ஒன்று, இங்கே மைனஸ் அஞ்சு, இது பத்து, இது மைனஸ் எட்டு. இப்படி நம்ம டிவைட் பண்ணும்போது இங்கே ஜீரோ போட்டுக்கணும். இங்கே ஜீரோன்னு ஆன்சர் வரணும். வரணுன்னா இங்கே எட்டு வரணும் இல்லையா? எட்டுன்னு வரணுன்னா இதை எதால் பண்ணால் இந்த மாதிரி வருதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டுன்னு போடுறேன், இங்கே ஒன்று அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, இது ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணால் மைனஸ் மூணு, மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டுனா மைனஸ் ஆறு, இதை பண்ணால் நாலு, நான் ரெண்டு எட்டு. கரெக்டாக வந்துருச்சா? வரலைன்னா இதை கேன்சல் பண்ணி வேறு நம்பர் போட்டு பார்க்கணும். ஓகே, இப்போ இதில் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ இதை எப்படி எழுதலாம்? எக்ஸ் கூட இந்த சைனை மைனஸில் ச அதாவது நெகட்டிவ் சைன் போடுங்க, இதனுடைய ஆப்போசிட் சைன். டூனா மைனஸ் டூ போடுங்க, ப்ளஸ் டூ மைனஸ் டூ இருந்ததுன்னா ப்ளஸ் டூன்னு இங்கே போடணும். ஓகே, அடுத்தது இதை எப்படி எழுதலாம்னா ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ் ஸ்கொயர், அடுத்தது எக்ஸ் டேர்ம் வந்து மைனஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் நாலுன்னு இருக்குது. ஓகேவா? இந்த ஒரு ஆன்சரை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அதே மாதிரி இதில் பண்ணும்போது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று பதினெட்டுன்னு வரும்போது மூணாம் வாய்ப்பாட்டில் நம்ம பண்ணிடலாமா? மூணை வெளியில் எடுத்துட்டோன்னா என்னெல்லாம் வரும்? மூணை வெளியில் எடுத்துக்கிட்டால் ஒரு எக்ஸ் கியூப் வரும், மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் வரணும். ஓகேவா? அடுத்தது இது பண்ணும்போது ப்ளஸ் ஏழு தடவை வரும், ப்ளஸ் மைனஸ் பதினெட்டு வந்து ஆறு தடவை மூணாம் வாய்ப்பாட்டில். ஓகேவா? அப்போ இதுக்கு மட்டும் பண்ணும்போது என்னெல்லாம் வருதுன்னு பாருங்கள். ஒன்று வரும், மைனஸ் நாலு வரும், ஏழு வரும், மைனஸ் ஆறு வரும். கோஎஃபிஷியன்ட் மட்டும் எடுத்து எழுதும்போது இங்கே ஆறுன்னு வரணும், இது ஜீரோன்னு வரணும். இதையும் அதே மாதிரி ரெண்டால் போட்டு பார்க்கலாம். ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு, இது மைனஸ் ரெண்டு, இது மைனஸ் நாலு, இதை பண்ணால் மூணு, மூணு ரெண்டு ஆறு. கரெக்டாக வந்துருச்சா? அப்போ இதுக்கு என்னெல்லாம் வரும்? இங்கேயும் ப்ளஸ் டூன்னு வந்துருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் டூ வருமா? இங்கே எக்ஸ் மைனஸ் டூ வரணும், எக்ஸ் மைனஸ் டூன்னு வரணும். அடுத்தது கூட என்னெல்லாம் வரும்னு பாருங்கள். இந்த இதை எழுதும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் மூணு, இந்த ஒரு ஆன்சர் நமக்கு வருது இல்லையா? இந்த ஆன்சர்லேயும் இந்த ஆன்சர்லேயும் பொதுவாக என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ரெண்டு இருக்குது. அதுக்கு முன்னால் நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுன்னு இருக்குது பொதுவாக, இங்கே மூணுன்னு இருக்குது. இதுக்கு அப்போ மீப்போவா என்ன வரும்? ஆறுக்கும் மூணுக்கும் மூணு வந்துருமா? ஸோ ஆன்சர் என்ன வரும்? மூணு வரும். அப்புறம் இந்த ப்ராக்கெட் இந்த ப்ராக்கெட் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதையும் நம்ம போட்டுடலாம். அப்போ நம்ம ஆன்சர் என்ன? மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு பி தான் நமக்கு ஆன்சர். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.